இரு சக்கரம், நான்கு சக்கரம் வாகனங்கள் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே, அதாவது ஒரு டெய்லி அரை மணி நேரத்துக்கு மேலே யூஸ் பண்ணுறவங்களுக்கு முதுகுவலி வரக்கூடியதற்கான சான்ஸுகள் அதிகம்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஆராய்ச்சிகள் சொல்லுது. ஓகேங்களா? இப்போ ரீசெண்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இன் இந்தியா பசிபிக் ரீஜியனில் எடுக்கப்பட்ட ஸ்டடியில் இந்தியா உலகத்திலேயே, அதான் இந்த இடத்துலேயே இந்தியாவில் தான் குறைஞ்சது நூறு நிமிஷம் டெய்லி வண்டி ஓட்டுறவங்க வந்து அதிகமாக இருக்கிறாங்க. குறைஞ்சது நூறு நிமிஷம் வரைக்கும் ஓட்டுறாங்க ஒரு நாளைக்கு, அந்த மாதிரி ஸ்டடி சொல்லுது. ஓகேங்களா? அதனால் வந்து நம்ம மக்களுக்கு வந்து முதுகு வலி வரக்கூடிய சான்ஸுகள் அதிகம். ஓகேவா? அதை நம்ம எப்படி தடுக்கலாம், அதுக்கு நம்ம என்னென்ன வழிமுறைகளை பயன்படுத்தலாங்கிறத பற்றிய வீடியோ தான் இது. ஹாய். முதல்ல பார்த்துக்கிட்டோன்னா நம்ம ப இப்போ நம்ம வந்து டெய்லி ஒரு ரொட்டீனாக ஒரு ஜாபு போயிட்டுருப்போம், அல்லது ஒர்க்குக்கு போயிட்டுருப்போம், இல்லைன்னா வேறு ஏதாவது டூரு பிளான் பண்ணி வச்சுருப்போம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ட்ராவலை பிளான் பண்ணணும். ஓகேவா? நம்ம வந்து டெய்லி போயிட்டுருக்க ரூட்டாக இருந்தாலும் சரி, வேறு எந்த ரூட்டாக இருந்தாலும் சரி, நம்ம கூ ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணோன்னா நம்ம கூகுள் மேப்போ ஏதாவது ட்ரை பண்ணி எந்த இடத்துலோடி போனால் நம்ம டிராஃபிக் குறவாக இருக்கும், எவ்வளோ சீக்கிரத்தில் போய் நம்ம எத்த முடியும், அதை டைம் சேவும் ஆகும், நம்ம அந்த முதுகில் வரக்கூடிய ஸ்ட்ரைனையும் அவாய்ட் பண்ணலாம். ரெண்டாவது பார்த்துக்கிட்டோன்னா நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய சாலைகள், அதாவது அந்த ரோடுகள் வந்து எப்படி இருக்குது, பள்ளம் மேடாக இருக்கா, ஓட்டையும் ஒரு சில இந்த மாதிரி இருக்கிற ரோடுகளை யூஸ் யூஸ் பண்ணாமலும் அதிகப்படியான டிராஃபிக் இல்லாத இடம் ரோடுகளை யூஸ் பண்ணுறது நல்லது. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வண்டி ஓட்டும்போது அறவே பதட்டம் இல்லாமல் இருக்கணும். ஃபஸ்ட்டில் வந்து நம்ம சீட்டை வந்து நல்லா கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா உட்காந்துக்கணும். அதே மாதிரி கண்ணாடி, நம்ம சைடில் நான் சைடு மிரரெல்லாம் இருக்குது இல்லையா, நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ஃபோக்கஸ் பண்ணுற அளவுக்கு, அதை நம்ம கரெக்டாக இருக்கா இல்லைன்னு செக் பண்ணி உட்காந்துக்கணும். அதே மாதிரி சிலவங்க வந்து பேக் பேன் பேண்டில் வந்து பேக் சைடில் வந்து பர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, இல்லை வேலெட் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணணும். அதனால கூட ஸ்ட்ரைன் வந்து முதுகு வலி வரலாம். ஓகேங்களா? அதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம கம்ஃபர்ட்டாக உட்காந்து ட்ராவல் பண்ணணும். அடுத்து பார்த்துட்டோன்னா நம்ம உட்காரக்கூடிய சேர், அந்த உட்காரக்கூடிய சேர் எப்படி இருக்கணும்னா அது வந்து கரெக்டாக ஒரு நூறு டிகிரிலே இருக்கணும். அப்போ கொஞ்சம் சாஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கணும். ஆனால் நம்ம ஸ்டியரிங் வந்து நம்ம ரொம்ப ஹைப்பர், அதாவது இந்த கை வந்து நீட்டி வச்சு பிடிச்சி ஸ்டியரிங் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் பெண்ட் பண்ணி உட்கார மாதிரி இருக்கணும். இல்லைன்னா நீட்டி வச்சு உட்காரும் போதே அதில் வந்து ஸ்பைனில் வந்து சம் ஸ்பைனில் வந்து ப்ராப்ளம் வரக்கூடிய சான்ஸு கூடுதல். அதனால் கொஞ்சம் ஃப்ளக்ஸ், கொஞ்சம் மடங்கி கை இருக்கிற மாதிரி, அதாவது நம்ம உட்காந்துருக்கும் போது கொஞ்சம் ஃப்ரண்டில் குனிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கிறது நல்லது. ஆனால் பே சேர் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் டிகிரியில் இருக்கணும். ஓகே, நம்ம உட்காந்துருக்கும் போது ஒரு எயிட்டி ஃபைவ் டிகிரியில் தான் உட்காந்துருப்போம். ஆனால் முதுகு வந்து கீழே பகுதி வந்து நல்லா சாஞ்சு உட்காந்து அப்படி நம்ம பண்ணுற மாதிரி பார்த்துக்கணும்.
ஆ அப்புறம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி பிரேக் எடுக்கணும். அது எப்படி பிரேக் எடுக்கணும்னா, நமக்கு வந்து முதுகுவலி இருந்துகிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நாம் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே வண்டி ஓட்டவே கூடாது. அப்போ ஆஃப் அன் ஹவர் வண்டி ஓட்டிட்டோம்னா அது கழிஞ்சோன்னு ஒரு சின்ன பிரேக், ஒரு அஞ்சு நிமிஷம் பிரேக் வச்சு சின்ன வாக் அல்லது சின்ன ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு அதை ஒரு டீ ஏதாவது குடிச்சிட்டு அந்த மாதிரி வண்டி ஓட்டலாம். இல்லைன்னா உங்களுக்கு பே பேக் பெயின் இல்லை, அதை ப்ரிவென்ட் பண்ணணும்னு ஜஸ்ட்டு ப்ரிவென்ட் பண்ணால் போதும்னா நம்ம ஒன் ஹவர் ஒன்ஸ் அந்த மாதிரி பிரேக் எடுத்துக்கிட்டு வண்டி ஓட்டுறது நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வண்டி ஓட்டும்போது ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் உட்காந்துட்டு இருப்போம். சிலவங்க சிலவங்க சில எவ்வளோ தான் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து மைண்டு சின்ன கன்ஃபியூஸ்டாக இருக்கும், டைம் பாஸு ஒன்றும் இருக்காது, இவ்வளோ நேரம் அங்கே போகணுமே அப்படி போகணுமே அந்த டென்ஷன்லேயே உட்காந்துருந்தா கூட அந்த ஸ்ட்ரெஸ்ஸு கூட பேக் பெயினை உண்டாக்கலாம். ஓகேங்களா? அதனால் நம்ம நம்ம டைவர்ட் பண்ணணும். சிலவங்க நல்லா பாட்டு கேட்குறது பிடிக்கும், சிலவங்களுக்கு ஏதாவது வசனங்கள் கேட்குறது பிடிக்கும், சிலவங்களுக்கு சில சொற்பொழிவு கேட்குறது பிடிக்கும், அல்லது காமெடி டாக் காமெடியாக பேசிகிட்டு இருக்கிறத கேட்குறதுக்கு பிடிக்கும். ஸோ உங்களுக்கு என்ன உங்களை என் எது என்டர்டெயின் பண்ணுதோ அதை கண்டிப்பாக கேளுங்க. லாஸ்ட்டாக பார்த்துட்டிங்கன்னா நாம் வந்து இந்த முது இந்த அதிகமாக வண்டி ஓட்டுறவங்க ரொட்டீனாக back strengthening exercise, abdomen strengthening exercise, core muscle strengthening exercise ரெகுலராக பண்ணணும். ஓகேங்களா? இது வந்து முதுவலியை ப்ரிவென்ட் பண்ணவும் செய்யும். அது இந்த முதுவலி இருந்தால் மேற்கொண்டு கூடாமலும் இருக்க பிரச்சனையை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறதுக்கும் உதவும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் டெய்லி ரொட்டீன் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். ஓகேவா? பாய்.